ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாண்டிச்சேரியில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஜாப் என்ன அப்படின்னு பாருங்கள். அருணாச்சலம் சர்வீஸ் சென்டரில் அனுபவம் உள்ள புதிய, அதாவது ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். மெக்கானிக்கும் ஹெல்பர்ஸுமே கேட்டிருக்காங்க. அவங்களுடைய அட்ரஸ் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், மொபைல் கடைக்கு தான் வந்துட்டு வாண்டடாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னா ராஜா தேட்டர்கிட்ட ஃப்ரண்ட் ஆஃபீஸில் இயங்கி வரும் மொபைல் கடைக்கு 25 வயதுக்குள் ஆண்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஜாப் என்னன்னு பார்க்கலாம். ஆட்கள் தேவை. புதுவை டவுனில், அதாவது சைவ ரெஸ்டாரண்ட்டுக்கு அனுபவமுள்ள நபர்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஸ்டால்க்கு both male and female, South Indian master கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட்மே கேட்டிருக்காங்க. தோசை மாஸ்டர், கேஷியர்ஸ், கேப்டன் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம், தங்குமிடமும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. பிஎஃப் இஎஸ்ஐ உண்டு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஜாப் பார்க்கலாம். ஆட்கள் தேவை சொல்லியிருக்காங்க. புதுச்சேரி பெரிய மார்க்கெட் அருகே உள்ள ரவி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாண்டிச்சேரியில் +2 முடித்த டிகிரியில், அதாவது சாரி கம்ப்யூட்டரில் பில்லிங் போட தெரிந்த பெண்கள் வந்து கேட்டிருக்காங்க. 35 வயதுக்குள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டைரெக்டாக வர சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஜாப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா டெய்லர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. டிசைனர் ப்ளவுஸும் சுடிதார் தைக்கிறதுக்கு அனுபவம் உள்ள ஆட்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கட்டிங் மாஸ்டர் 1500 பே பண்ணுறதாகவும் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், டீச்சர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. லாஸ்பேட் மற்றும் கொம்பாக்கத்தில் உள்ள 6 to 9 கிளாஸ்க்கு, 6th to 9த்துக்கு CBSE முறையில் படிப்பவர்களுக்கு ஹோம் டியூஷன் எடுக்கிறதுக்கு வந்துட்டு வாண்டட் இருக்குது. டீச்சர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபீமேல் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. Part time full time both இருக்குது. 10th 12th degree என்ன முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜாப் என்னன்னு பாருங்கள். பார்ட் டைம் ஜாப் சொல்லியிருக்காங்க. கடை வேலைக்கு பெண்கள் ஆண்கள் போத் கேட்டிருக்காங்க. 10,000 சேலரினும் சொல்லியிருக்காங்க. 8லேருந்து 1 மணி வரைக்கும், ஈவினிங் வந்து 3 to 9:30னும் சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஜாப் பாருங்கள், டிரைவர் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எங்கே அப்படின்னா தவளக்குப்பம் அருகில் உள்ள ஏஜென்சியில் டாடா ஏசி ஓட்டுறதுக்கு டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க. கடைக்கு வந்துட்டு பொருள்லாம் எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா? ஸோ அந்த ஜாபுக்கு வந்துட்டு அனுபவம் உள்ளவங்க வந்துட்டு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலுக்கு தான் பரோட்டா மாஸ்டர் கேட்டிருக்காங்க. சமையல் தெரிந்த பெண்கள் கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்க்குமே பெண்கள் வந்து கேட்டிருக்காங்க. வெயிட்டர் வேலைக்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. வில்லியனூர் மெயின் ரோடு ரெட்டியார்பாளையம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அனுஜ் டைல்ஸில் வாண்டட் இருக்குது. எங்களது டைல்ஸ் நிறுவனத்தில் பணிபுரிய 18லேருந்து 25 வயது வரைக்கும் உள்ள மேல் கேண்டிடேட் வந்து கேட்டிருக்காங்க. டிப்ளமோ டிகிரி என்ன முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பார்ட் டைம் ஃபுல் டைம் எப்படி வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம். வாட்டர் can கடைக்கு வந்துட்டு ஆண்கள் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஜாப் என்ன அப்படின்னு பாருங்கள். முதலியார்பேட்டையில் இயங்கி வரும் பேக்கரியில் பணிபுரியறதுக்கு பேக்கரி மாஸ்டர் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சமோசா மாஸ்டர் உதவியாளர் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய நேம் தில்லை பேக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. புவன்கரே வீதி, புதுச்சேரி அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு என்ன ஜாப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபோட்டோஷாப் கோரல்ட்ரா முடித்த டிடிபி ஒர்க்குக்கு தான் ஆட்கள் கேட்டிருக்காங்க. சேலரியுமே 10லேருந்து 25 வரைக்குமே பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பாருங்கள், லெனின் வீதி, கொசப்பாளையம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி வேலைக்கு வந்து ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஏஎஸ்ஓ அண்டு எஸ்ஜி சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 13,000லேருந்து 17,000 வரைக்கும் பே பண்ணுறாங்க. லஞ்சுமே ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஜாப் பாருங்கள். வெளி வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. 18 வயதுலேருந்து 30 வயதுக்குள்ளே சேல்ரி 17,000ன்னு சொல்லியிருக்காங்க. கமிஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் போடுறதுக்குமே உங்களுக்கு அலவன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் டைமிங்குமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செல்ஃபோன் கடைக்கு வந்துட்டு ஆட்கள் கேட்டிருக்காங்க. நீங்கள் பார்ட் டைம் ஃபுல் டைமாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாவு அரைக்கிறதுக்கும் டெலிவரி செய்கிறதுக்கும் both male and female wanted இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கேகே ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய அட்ரஸ் 3வது கிராஸ், ராமலிங்கம் அடிகளார் வீதி, சித்தன்குடி அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டியூஷன் டீச்சர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. பார்ட் டைம் ஜாபாக கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கூட இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஜாப் பாருங்கள். ஆக்சசரிஸ் ஃபிட்டர் கேட்டிருக்காங்க. 4 வீலர்ஸ்க்கு டிங்கர்ஸ் கேட்டிருக்காங்க. சேல்ரி வந்து 20,000 வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பெயிண்டர் உதவியாளர் கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்க்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. 7,000 சேலரின்னு சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. ஆண்கள் 9,000லேருந்து 12,000 வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. சமையலுக்கு பெண்கள் வந்து வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கிச்சன் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. 4 ஹவர்ஸ் தான் morning duty. Front office staff சொல்லியிருக்காங்க. Executive both male and female apply பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஜாப் என்ன அப்படின்னு பாருங்கள். செக்யூரிட்டி வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. புதுச்சேரியில் எங்கே இருக்கும் செக்யூரிட்டி வேலைக்கு திருக்கனூர், மேட்டுப்பாளையம், மதகடிப்பட்டு, ஐயங்குட்டிப்பாளையம், கரிக்கலாம்பாக்கம் ஆகிய பகுதிகளில் பணிபுரிய ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரியுமே வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 11,000லேருந்து 20,000 வரைக்குமே பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் கெஸ்ட் ஹவுஸில் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஆஃபீஸ்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. கெஸ்ட் ஹவுஸ் இன்சார்ஜுமே கேட்டிருக்காங்க.
ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளுங்கள். கேக், அதாவது கேக் ஷாப்க்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குக் கேட்டிருக்காங்க. ஸோ என்ன மாதிரி அப்படின்னா fried rice, noodles, soup, pasta, sandwich, பீஸாலாம் செய்ய தெரிகிறவங்க கேட்டிருக்காங்க. 20,000 வரைக்குமே சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜூஸ், அதாவது ஜூஸ் ஷாப்க்கு வந்துட்டு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்ட் டைமாக கூட ஒர்க் பண்ணலாம், ஃபுல் டைமாக கூட ஒர்க் பண்ணலாம். பார்ட் டைம் வந்து பாண்டிச்சேரியில், ஃபுல் டைம் வந்து வெளியூர் அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க ரெடிமேட் கார்மெண்ட் ஷாப்பில். ஸோ இதுலேயுமே பார்த்திங்கன்னா நீங்கள் பார்ட் டைமாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் கூடமே வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம். செல்லிங் ஹோம் அப்ளையன்சஸ் சொல்லியிருக்காங்க. 10th அதுக்கு மேலே முடிச்சிருக்கிறவங்க 12,000லேருந்து 15,000 வரைக்குமே சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், டீச்சர்ஸ் வாண்டட் சொல்லியிருக்காங்க. Experienced DECC DTEd with English fluency இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் வேன் டிரைவருமே வாண்டட் இருக்குது. ஹிந்தி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. So Hindi teachers part time, full time both apply பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங், க்ளீனிங் ப்ராடக்ட்ஸ்க்கு. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய நேம் அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எல்லா ஜாபோடைய டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். செக் பண்ணிக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.